பல நூறு கோடி ரூபாயை வாடிக்கையாளர்களிடம் சுருட்டிய புகாரில் சிக்கியுள்ள எல்பின் நிறுவன ஏஜென்ட் ஒருவரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். வாடிக்கையாளர்களிடம் கோடிக்கணக்கான ரூபாயை வசூலித்து நிறுவனத்திடம் கொடுத்துவிட்டு தலைமறைவானவர் மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் சிக்கியுள்ளார். திருச்சி மன்னார்புரத்தை தலைமையிடமாக கொண்டு கரூர், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், திருப்பூர், நெல்லை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் எல்பின் என்ற நிறுவனம் செயல்பட்டு வந்தது. ராஜா மற்றும் ரமேஷ் ஆகிய இரண்டு சகோதரர்கள் அந்த நிறுவனத்தை நடத்தி வந்தனர். எல்பின் நிறுவனத்தின் கீழ் பல்வேறு துணை நிறுவனங்கள் செயல்பட்டு வந்தன. தமிழ்நாடு முழுவதும் பணம் இரட்டிப்பு, பல்வேறு வகையான பொருட்கள் வழங்குவது, வெளிநாடு சுற்றுலா உள்ளிட்ட கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவித்து அந்த நிறுவனம் செயல்பட்டு வந்தது. அவர்களின் ஆசை வார்த்தையை நம்பி அந்த நிறுவனத்தில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் முதலீடு செய்தனர். அவ்வாறு அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு அறிவித்தபடி பணத்தை முறையாக வழங்காமல் பண மோசடி செய்ததாக பலமுறை அந்த நிறுவனத்தின் மீது புகார்கள் அளிக்கப்பட்டன. தமிழ்நாடு முழுவதும் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததால் இந்த வழக்கை திருச்சி பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர். அவர்கள் விசாரணையின் அடிப்படையில் அந்த நிறுவனத்தோடு தொடர்புடையவர்கள் அவ்வப்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் எல்பின் நிறுவனத்தின் முக்கிய ஏஜென்ட்களில் ஒருவராக இருந்த திருச்சி மண்ணச்சநல்லூரைச் சேர்ந்த இளங்கோவன் என்பவரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளங்கோவன் அந்த நிறுவனத்தில் முக்கிய நபராக இருந்து பலரை முதலீடு செய்ய வைத்துள்ளார். ஏமாந்தவர்கள் புகாரளித்ததை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தலைமறைவாக இருந்த இளங்கோவன் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.